தற்போதைய அண்மை செய்தி, கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் வீராணம் ஏரியில் இருந்து வெள்ளையங்கால் ஓடைக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் அப்பகுதி முழுவதும் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதனால் 10க்கும் மேற்பட்ட கிராமத்தினர் தங்களை அதிகாரிகள் வந்து பார்வையிடவில்லை என கூறி கிராமத்தில் இருந்து வெளியேறி வருகின்றனர். இது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் சிவபிரகாசம் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சிவபிரகாசம், உங்க தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ராதிகா. கடலூர் மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த பல்வேறு நாட்களாக மழை கொட்டி தீர்த்தது. அதனைத் தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக வீராணம் ஏரியில் உள்ள வெள்ளைத்தாள் பகுதியில் உள்ள கிராமங்களில் அதிக நீர் புகுந்துள்ளது. அந்த புகுந்துள்ளதால் இதுவரை அந்த பகுதியில் எந்த அதிகாரிகளும் வந்து பார்வையில்லை என கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள், அத்தியாவசிய பொருட்கள் உடனே வழங்க வேண்டும் என கூறி அப்பகுதி மக்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக அப்பகுதியில் தற்போது அதிக அளவு மழைநீர் தேங்கி அந்த மக்களுடைய அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவித்து வருகின்றன. இதன் காரணமாக உடனடியாக அந்த பகுதியில் தற்போது அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு அந்த மக்களுக்கு தேவையான உணவு, இருக்க இடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் எழுந்துள்ளது. ராதிகா.
உங்க தகவல்களுக்கு நன்றி சிவபிரகாசம்.